பல்லாவரத்தில் ஒரு திருமண மண்டபமே போர்க்களமாக மாறியிருக்கிறது. மாப்பிள்ளை கோலத்தில் மணமேடையில் நின்ற ஒரு நபரை பணத்தை இழந்த ஒரு கும்பல் சூழ்ந்து கொண்டு சரமாரியாக தாக்கிய சம்பவம் ஒட்டுமொத்த சென்னையையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த தர்ம அடிக்கு பின்னால் இருக்கும் பல கோடி ரூபாய் பங்கு சந்தை மோசடியின் பகிர் பின்னணியை தெளிவாக பார்க்கலாம். சென்னை பல்லாவரத்தை சேர்ந்தவர்தான் இந்த கதையின் நாயகன் கிளின்டன். இவர் பங்கு சந்தை வர்த்தகத்தில் ஒரு சகலகலா வல்லவன் போல தன்னைத்தானே காட்டிக் கொண்டிருக்கிறார். முன்னணி யூடியூப் சேனல்களில் எல்லாம் பங்கு சந்தையில் எப்படி பணம் சம்பாதிப்பது என பேட்டி கொடுத்து சோசியல் மீடியாவில் ஒரு ஹீரோவாக வலம் வந்திருக்கிறார். இந்த புகழை வைத்து அவர் ஒரு பெரிய மோசடி வலையை பின்னியிருக்கிறார். தனது உறவினர்கள், நண்பர்கள் என பலரிடமும் நான் பங்கு சந்தையில் முதலீடு செஞ்சு உங்க பணத்தை பல மடங்காக்கி தரேன்னு ஆசை வார்த்தை கூறி கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கியிருக்கிறார். அந்த வலையில் சிக்கியவர்தான் மோகனப்பிரியா. அவருக்கும் பங்கு சந்தை நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பதாக கூறி அவரிடமிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வாங்கியிருக்கிறார் கிளின்டன். ஆனால் சொன்னபடி லாபமும் வரவில்லை, அசலும் வரவில்லை. கேட்டதுக்கு பணம் நஷ்டமாகிடுச்சுன்னு கையை விரிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இழந்த பணத்தை மீட்கணும்னு சொல்லி மோகனப்பிரியாவை மேலும் டார்ச்சர் செய்துள்ளார். அதை நம்பிய மோகனப்பிரியா தனது ஆடிக்காரை விற்று பன்னிரண்டு லட்சம் ரூபாயும் வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து நாற்பது லட்சம் ரூபாயும் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த பணத்தையும் ஏமாற்றி ஏப்பம் விட்டிருக்கிறார் கிளின்டன். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மோகனப்பிரியா பல்லாவரம் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அவரை போலவே இன்னும் பலரும் கிளின்டன் மீது புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த மெகா மோசடி நாயகன் கிளின்டனுக்கு பல்லாவரத்தில் ஒரு பிரம்மாண்டமான திருமண மண்டபத்தில் திருமணம் நடந்திருக்கிறது. இந்த தகவல் பணத்தை இழந்தவர்களுக்கு தெரியவர அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி திருமண மண்டபத்திற்கே சென்றுள்ளனர். மாப்பிள்ளை கோலத்தில் இருந்த கிளின்டனை கையும் களவுமாக பிடித்து அந்த கும்பல் தங்கள் கோபத்தை எல்லாம் கொட்டி அவருக்கு தர்ம அடி கொடுத்துள்ளனர். இந்த தாக்குதலில் கிளின்டனின் முகத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்டியது. மண்டபமே போர்க்களமானது. அங்கிருந்தவர்கள் மாப்பிள்ளையை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனா இங்கதான் ட்விஸ்டே இருக்கு. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற கிளின்டன் தன்னை தாக்கியதாக மோகனப்பிரியா உட்பட பலரின் மீது சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். பதிலுக்கு பாதிக்கப்பட்டவர்களும் மீண்டும் பல்லாவரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர்.